தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 23, இறைவசனங்கள் 1 முதல் 12 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தையும் தம் சீடரையும் பார்த்து கூறியது: மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் மோசேயின் அதிகாரத்தை கொண்டிருக்கின்றனர். ஆகவே அவர்கள் என்னென்ன செய்யும்படி உங்களிடம் கூறுகிறார்களோ அவற்றையெல்லாம் கடைபிடித்து நடந்து வாருங்கள். ஆனால் அவர்கள் செய்வது போல நீங்கள் செய்யாதீர்கள். ஏனெனில் அவர்கள் சொல்வார்கள், செயலில் காட்ட மாட்டார்கள். சுமத்ததற்கரிய பலுவான சுமைகளை கட்டி மக்களின் தோளில் அவர்கள் வைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் விரலால் தொட்டு அசைக்கக்கூட முன்வர மாட்டார்கள். தாங்கள் செய்வதெல்லாம் மக்கள் பார்க்க வேண்டும் என்றே அவர்கள் செய்கிறார்கள். தங்கள் மறைநூல் வாசகப்பட்டைகளை அகலமாக்குகிறார்கள். அங்கியின் குஞ்சங்களை பெரிதாக்குகிறார்கள். விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் விரும்புகின்றார்கள். சந்தை வெளிகளில் மக்கள் தங்களுக்கு வணக்கம் செலுத்துவதையும் ரபி என அழைப்பதையும் விரும்புகிறார்கள். ஆனால் நீங்கள் ரபி என அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் உங்களுக்கு போதகர் ஒருவரே. நீங்கள் யாவரும் சகோதரர் சகோதரிகள். இம்மண்ணுலகில் உள்ள எவரையும் தந்தை என நீங்கள் அழைக்க வேண்டாம். ஏனெனில் உங்கள் தந்தை ஒருவரே, அவர் விண்ணகத்தில் இருக்கிறார். நீங்கள் ஆசிரியர் எனவும் அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் கிறிஸ்து ஒருவரே உங்கள் ஆசிரியர். உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்த பெறுவர். தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்த பெறுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலம் இரண்டாம் வாரம், மார்ச் 18ஆம் தேதி 2025ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திர பலன் நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் ஒரே விஷயம் தான் சொல்கிறார். என்ன விஷயம்? நீங்கள் வெளிவேடக்காரராக இருக்காதீங்க. மக்கள் பார்க்கணுன்னு எல்லாத்தையும் பண்ணாதீங்க. ஓகேங்களா? கடவுள் நமக்கு நிறைய கட்டளைகள் கொடுத்துருக்காரு. அதை வந்து அழகாக கீழ்ப்படிங்க, போதும். அதுக்குன்னு மக்கள் பார்க்கணுன்னு வெளியோட்டமாக பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே தீய எண்ணங்களோட தீய வஞ்சனைகளோடு இருந்தோம்னா அது வேஸ்ட்டு தான். அது மட்டும் இல்லாமல் கடவுள் ஒருவரே நம்ம எல்லாருக்கும் தந்தை, அவர் தான் நம்ம எல்லாருக்குமே ஆசிரியர் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துரைக்கிறார். அண்டு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு முக்கியமான விஷயம் என்னது? தம்மை தாமே உயர்த்துகிறவர் தாழ்த்த பெறுவார், தம்மை தாமே தாழ்த்துகிறவர் உயர்த்த பெறுவார். ஸோ இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் நம்மளே நம்ம தாழ்த்தி கொண்டோம் அப்படின்னா கடவுள் வந்து நம்மளை என்ன பண்ணுவார்? அவருடைய ஆட்சியின் போது நம்மளை உயர்த்துவார். ஓகேங்களா? இந்த பூமியில் நீங்கள் பெரிய ஆளாக இருந்தீங்கன்னா கடவுள் அவரோட ஆட்சியில் குறைச்சி விட்ருவார். ஸோ நாம் கடவுளின் ஆட்சியில் உயர்வானவர்களாக வாழ்வோம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கு நன்றி. மரியா வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.